ஆறு, எட்டு, எட்டு, பத்து, பத்து, பன்னெண்டு, பன்னெண்டு, பதினாலு, பதினாலு, பதினாறு, பதினாறு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு,
ரைட். நாற்பத்தி நாலுலேருந்து நீ வாசி.
நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு, அறுபது, அறுபது, அறுபத்தி ரெண்டு.
சரி, வெரி குட். இவனும் எழுதியிருக்கான். பண்ணுங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கிளாப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து யாரு? யாரு? எத்தி. தேர்டு வந்து யாரு? காமி, ஃபுல்லா செக் பண்ணிக்கிறேன். ஓகே,
அஞ்சு, ஏழு, பதிமூணு, பதிமூணு, பதினஞ்சு, பதினஞ்சு, பதினேழு, பதினேழு, பத்தொன்பது, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு, முப்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி மூணு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்று, எண்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி ஒன்று, நூத்தி ஒன்று.
அங்கேருந்து ஒன்று, அங்கேருந்து. Very good. But தொண்ணூற்றி ஏழு இரட்டை எண்கள் எழுதுங்க நூறுக்குள்ள. சரியா? யார் ஃபஸ்ட்டு எழுதுறாங்கன்னு பார்ப்போம். இது இந்த இது வச்சிருக்கேன். இதுல எது இரட்டை எண்கள்? எது இரட்டை எண்கள் சொல்லு. என்னென்ன நம்பர்னு காமி.
பதினாலு,
ஆ
பன்னெண்டு பதினாலு
ஆ, முன்னாடி ஒரு நம்பர் இருக்கே, இதெல்லாம் என்ன நம்பரு?
ரெண்டு
இரட்டை எண்கள். என்னது? எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. என்னென்ன இருக்கு?
ரெண்டு பதினாலு பதினாலு பதினாறு
புரியுதா? இதுதான் என்னது? இரட்டை எண்கள். புரியுதா? அடுத்தது ஒற்றை எண்கள் என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? இரு வரேன்.
பதினொன்று.
நீ போ, நீ போடா,
ஒண்ணுமே டைம் கொடுங்க.
நீ போ. அடுத்த நான் கூப்பிடுறேன்.
நான் வருகிறேன்.
இரு வரேன். அனுஸ்ரீ வா, அனுஸ்ரீ வா, அங்கிட்டு உட்காந்துக்கோ. இதுல எது ஒற்றை எண்கள் கண்டுபிடி. எது ஒற்றை எண்கள்? ஏ நீ சொல்லி தரக்கூடாது. எது ஒற்றை எண்கள்? இது மூணு இதுல சொல்லக்கூடாது யாரும். அது ஒற்றை எண்களா? ஒற்றை எண்கள்லாம் என்னடா?
பதிமூணு பதினேழு
நீ வாங்க வா.
டீச்சர் டீச்சர் டீச்சர்
இந்த மாதிரி என்னது இது? அது என்னது சொல்லு, வேகமா சொல்லு.
பதிமூணு பதினேழு ஒன்பது பதினொன்று.
இது என்ன எண்கள்? ஏன் சொல்ல தெரியல உனக்கு? இப்ப எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி போவேன். நீ தான் இப்ப எது ஒற்றை எண்கள் கண்டுபிடிக்கிற. எது எதெல்லாம் ஒற்றை எண்கள் எடு. ஒற்றை எண்கள் என்னன்னு சொல்லு. அது ஒற்றை எண்களா? ஆ, எது ஒற்றை? ஆ, அது என்னது?
மூணு ஒன்று ஒன்பது ஏழு.
ஆ ஆ, இன்னொரு ஒற்றை எண்கள் எடு.
இது நான் பார்த்து விட்டால் அது நடந்து விட்டது.
ஆ, வெரி குட். கொஞ்சம் கட் பண்ணுங்க வரேன். எத்தனை? ஆ, மூணு. இங்க ஒரு மூணு, இங்க ஒரு மூணு, இங்க ஒரு மூணு போட்டா எத்தனை? கரெக்டா?
ஒன்பது
மூணு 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 கூட்டினா எத்தனை? மும்மூணு மூணு மூணு கூட்டினா எத்தனை? கரெக்டா? உன்னை நான் கேட்க போறேன் அடுத்தது.
சார், யாரோ கள்ளத்துக்கு வாயில் அடிக்கிறார்.
நீ வாங்க. இது ஆறு ஆறை கூட்டினா எத்தனை வரும்? ஏய் நீ யாரும் சொல்லாதீங்க. ஆறு ஆறை கூட்டினா எத்தனை? நல்லா கூட்டு.
நாங்க சொல்லுறோம் ஆளே நாடுகள்.
ஏய் ஆறு சொல்லக்கூடாது. ஆறு ஆறு கூட்டு, மூணு ஆறு கூட்டு கூட்டி ஒரு பேப்பர் எடு. நீ சொல்லக்கூடாது, அவன் தான் சொல்லணும். எத்தனை வரும்? ஏ எல்லாரும் எல்லாரும் எடுங்க. அவனை செய்ய விடுறியா? மூவாறு எத்தனை? பதினெட்டு. வாய்ப்பாடு தெரியல, கூட்டம் தெரியல. மூவாறு ரெண்டு ஆறை கூட்டினாதான் பன்னெண்டு. புரியுதா? மூவாறு எத்தனை?
மூவாயிரம் எத்தனை? உனக்கு தெரியல பாரு, மூணாம் வாய்ப்பாடு சரியா? சரி, இப்ப எல்லாருமே என்ன பண்றேன்னா, இது ஒரு கேம் விளையாடலாம். கட் பண்ணிருங்க. இரட்டையா?
ஒண்ணுமே இல்ல.
உங்க டீம் எல்லாம் என்ன சேமா?
ஒண்ணுமே இல்ல. ஏய், ஒண்ணு இல்லடா. ஒண்ணுமே இல்ல.
இரட்டை அவசரம் தான் கரெக்ட். நாங்க ஒரு பாயிண்ட். இப்ப திரும்பி நாங்க தான் வின் பண்ணுவோம். நாங்க தான் ஆடுவோம். திரும்ப நாங்க தான் ஆடுவோம். வின் பண்ண வின் பண்ணவங்க தான். ரைட்டா? திரும்பி ரெடியா?
ரித்தி கொஞ்சம் முன்னாடி வா.
கரெக்டா சொல்லணும்.
இங்க பாரு ரித்திஷ், கொஞ்சம்.
ரொம்ப முடியலடி, எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருக்கிறது.
ஒற்றையா இரட்டையா?
அடியா. ஏ நான்லாம் இப்படி தாண்டி அடிப்பேன்.
என்னடா கரெக்டா? நீங்க ஆடுங்க, நீங்க கண்டுபிடிங்க. சரி கேர்ள்ஸ் ரெடியா?
ஏய் தம்பி,
டேய் இங்கிட்டு வா. இந்த இத ஒரு போட்டோ மட்டும் எடு.
ஏன் தம்பி போட்டோ அசிங்கமாக்குற?
டேய் டேய் இங்கிட்டு ஒரு போட்டோ மட்டும் எடு. உட்கார், கீழே உட்கார். பாய்ஸ் உட்காருங்க சீக்கிரம்.
ஏன்டி போய் வாங்கியிருக்கலாம்லடி.
என்ன சொல்லுங்க, ஒட்டையா இரட்டையா?
பிடிக்கல, ரொம்ப நேரமா அடிக்கிறடா, போர் அடிக்குது. அதனால டார்க்கா தெரியுதா?
இரு வர, இரு வர வர.
ஆ எப்போ போட்டியா? எதுல?
ரெண்டாவது மூணாவது சான்ஸ் கொடுக்குறேன், நீங்க சொல்லுங்க.
ஏ எங்க அப்பா போய் நிக்க சொல்றீ.
போட்டோ மட்டும் எடு.
எங்க அப்பா வந்துட்டாரு, நிக்க சொல்றீ.
ஏ இரு வர. என்னது?
எப்போடி நிக்க சொல்றீ?
ரெட்டை.
எங்க அப்பா ஓடிடுவாரு.
ஓ கரெக்ட். இப்ப நம்ம திரும்பியா? நம்ம ரெண்டு பாயிண்ட்.
ரித்தீஷே கத்தாத.
ஒற்றையா இரட்டையா? ஒற்றை. புரியுதா? இது மாதிரி தான் நம்ம விளையாடணும்.
சே.
சரி, இல்ல டைம் ஆயிடுச்சு. ஓகே, இது எத்தனை பலூன் இருக்குது பூர்த்தி செய்க. இரு வர. இது என்னது?